டெல்டா பகுதியில் நள்ளிரவு முதல் டிட்வா புயல் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். புயல் டிட்வாவின் மையப்பகுதி அதிக காற்று முறிவு விசையால் பாதிக்கப்பட்டு இருந்தது. இருப்பினும் கடந்த சில மணி நேரங்களில் காற்று முறிவு கணிசமாக குறைந்துள்ளது. நள்ளிரவில் மீண்டும் காற்று வீசும். அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் புயல் மீண்டும் தனது அமைப்பை வலுப்படுத்தவும் சாதகமான சூழல் உருவாகியுள்ளது. டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர், காரைக்கால் மற்றும் புதுச்சேரி மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யும். ஓரிரு இடங்களில் அதிகனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. அவ்வப்போது தரைக்காற்று நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். பாதிக்கும் காற்று இல்லை. முருங்கை மரம், வாழைமரம் போன்ற மெல்லிய மரங்கள் சாயலாம். தொடர்ந்து அப்டேட் தெரிந்து கொள்ள புயல் தூதுவன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்கள். நன்றி. வானிலை என்பது மாற்றத்திற்கு உட்பட்டது. இணைந்திருங்கள் அடுத்தடுத்த அறிக்கைகளுக்கு புயல் தூதுவன் சேனலில்.